ஊட்டி நேச்சுரல்ஸ் வழங்கும் ஹாப்பி கப்பிள்ஸ் மூலிகை பொடி ஆண்களின் நரம்பு பலவீனம், உடல் மற்றும் மனச்சோர்வு உள்ளிட்ட தீர்வாக இருக்கும் சிறந்த இயற்கை நிவாரணி. 30க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு இயற்கையான முறையில் 85 வருட பாரம்பரிய தயாரிப்பில் உருவான ஹாப்பி கப்பிள்ஸ்.
வணக்கம் தோழர்களே, ரூஸ்டர் செய்திகளின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பல நாட்களுக்கு பிறகு, தீபாவளிக்கு பிறகு உங்களை சந்திச்சு பேசவில்லை. இப்பொழுதுதான் முதல் முறையாக பேசுகின்றேன். அப்படி பேசும்போதும் இன்றைக்கு ஒரு கசப்பான ஒரு சம்பவத்தை வைத்துத்தான் பேச வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டிருக்கிறது. சென்னை Guindy யில் உள்ள அந்த அரசின் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையினுடைய மருத்துவர் அங்கே வந்த ஒரு நோயாளியை பார்க்க வந்த அந்த நபரால் கத்தியால் குத்தப்பட்டு காயப்படுத்தப்பட்டு படுகாயமுற்றிருக்கிறார். இந்த நிலை இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாக மருத்துவமனை என்று வரும்பொழுது அந்த இடத்தில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கின்றனவா என்றால் அப்படி இல்லாததுதான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடப்பதற்கு காரணமாகிறது. நாம இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ரயில் நிலையமாகட்டும், ஒரு பேருந்து முனையமாகட்டும், இல்லை விமான நிலையமாகட்டும், அந்த எல்லா இடத்துலையும் எப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள், அது உள்ள வர்றவங்க ஒருத்தரும் எவ்விதமான ஆயுதமும் இன்றி, அதாவது ஒரு சரியான புத்தி நிலையில் குடிச்சிட்டுலாம் இல்லாமல் வர்றாங்களான்றதை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட பெரிய உயர் சிகிச்சை மருத்துவமனைகளில் அப்படிப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் இல்லாததே இப்படியான சம்பவத்திற்கு காரணமாக இருக்கிறது. இதைத்தான் முதல்ல அரசு கவனிக்கணும். ஏன்னா ஒரு பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டினுடைய கூட இருக்கிறவங்களுடைய எமோஷன்ஸ், எது உணர்ச்சிகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். என்னுடைய தாய் வந்துட்டு படக்கூடிய துன்பம், அந்த வலியில படக்கூடிய வேதனையை தாங்க முடியலை, அதனால தான் அந்த மருத்துவர்கிட்ட நான் கேட்டு பார்த்தேன், அப்புறம் தான் எனக்கு வந்துட்டு கோவப்பட்டு நான் குத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்னேஷ் என்கின்ற அந்த குற்ற செயல் புரிந்து அந்த இளைஞர் கூறுகிறார். ஆனால் அந்த தாய் படக்கூடிய துன்பம் அவரை பீடித்துள்ள அந்த புற்றுநோயின் காரணமாக ஏற்பட்டிருக்கிறது. அவர் அங்கே சிகிச்சையில் தான் இருக்கிறார். இருக்கும்போதும் கூட வந்துட்டு இவர் ஏதாவது கேட்டிருக்கலாம், அந்த மருத்துவர்கிட்ட கேட்டிருக்கலாம், அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க, மாத்திரையை கொடுங்க, அவங்க அந்த வலியிலேருந்து துன்பப்படாத ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு. மருத்துவர் வந்துட்டு அது தேவையா இல்லையா அப்படின்ற அடிப்படையில் அவர் ஒரு பதிலை சொல்லியிருக்கலாம். அதனால அந்த பையன் கோவப்பட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் கூட ஒரு மருத்துவர் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருக்கக்கூடாது. உள்ளபடியே அங்கே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு இருந்ததுன்னா அவர் குடிச்ச காரணத்துக்காகவே அவர் அனுமதி மறுத்துட்டு இருக்கலாம். அதோட அங்கே இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஃப்ரேம் அதில் வந்துட்டு அவர் வெளியில வரும்போது அந்த ஆயுதத்தை வந்துட்டு கண்டுபிடிச்சு அதை அகற்றிட்டு இருக்கலாம். இல்லை அவர் அப்பவே வந்துட்டு தடுத்து நிறுத்தி ஏன் அந்த ஆயுதத்தோட வரேன்னு கேட்டு அவரை காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம். இது எதுவுமே இல்லாததுதான் இப்படியான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இது எவ்வளவு மோசமானதுன்னா, இப்ப எந்த விதமான நம்பிக்கையோடு எந்த விதமான பாதுகாப்பு உணர்வோடு மருத்துவர்கள் செயலாற்றுவது? இப்போ கல்கட்டாவில் இருக்கக்கூடிய அந்த கேஆர் மருத்துவமனையில இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. அது படு மோசமான கொடூரமான சம்பவம்னு வச்சுக்கோங்க. அப்பதான் வந்துட்டு ஒரு பெரிய இந்திய அளவில் வந்துட்டு மருத்துவர்கள் பெரும் போராட்டத்தில் குதித்தார்கள். ஒரு பயிற்சி மருத்துவருக்கு ஏற்பட்ட அந்த அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு நிலை, இதை வந்துட்டு தடுக்கக்கூடிய அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாக அமைப்பு காவல்துறை இல்லைன்னு வரும்போது அப்ப எந்த நம்பிக்கையில வந்துட்டு பாதுகாப்பு செயல்பட முடியும்னு அவங்க கேள்வி எழுப்புனாங்க. இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னம்னா இங்க என்ன விதமான பாதுகாப்பு ஏற்பாடு இருந்துச்சு? இவ்வளவு பேஷண்ட் அங்க தங்கியிருக்காங்க, அவங்கள பாக்குறதுக்கு பலரும் வருவாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துல வரும்போது அவங்கள வந்துட்டு ஸ்கிரீன் பண்ணிட்டு தானே அனுப்பணும். அதற்கான வழியே இல்லாத ஒரு நிலை இருப்பதனால்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும். அரசு மருத்துவமனை என்றாலும் அங்கே தீவிரமான சிகிச்சை, உயர் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அந்த நம்பிக்கை வந்துட்டு மக்களுக்கு கிடைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணு, எப்படிப்பட்ட மருத்துவம் தராங்க அப்படின்றத மக்கள்கிட்ட அதை பற்றிய ஒரு புரிதல் வேணும். அதே நேரத்துல அந்த மருத்துவமனையினுடைய செயல்பாடு, அவங்க கொடுக்கக்கூடிய அளிக்கக்கூடிய சிகிச்சை, இது வந்துட்டு உயர்தரமான சிகிச்சை, காப்பாற்றக்கூடியது அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்களிடையே ஏற்படுத்தணும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா பொதுவாக மருத்துவர்கள் ஒரு ஒரு பேஷண்டினுடைய குடும்பத்தார்கிட்டே வந்துட்டு இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்றத ஓரளவுக்கு தான் சொல்லுவாங்க. எல்லாவற்றையும் சொல்ல முடியாது, சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு அந்த மருத்துவ மொழி அந்த இதுல இருக்கக்கூடிய ஒரு விடயங்கள். எனவே இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்னா இப்போ அப்போலோ, காவேரி அப்பெல்லாம் சொல்றாங்க அப்படின்னம்னா அங்கேயும் மட்டும் உயர் சிகிச்சை தரும்போது வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிறது இல்லையா, அங்கே பேஷண்ட் செத்து போறது இல்லையா, ஆகுது. ஆனா இங்க மட்டும்தான் அதை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு குறையா சொல்றாங்க. இப்போ நேற்று கூட பாத்தீங்கன்னா, காத்தால கூட ஒரு செய்தி என்ன அப்படின்னம்னா, பிரசவத்துக்கு வந்த தாயும் சேயும் ஒரு தனியார் மருத்துவமனையில இறந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அவங்களுடைய உறவினர்களை சாலை மறியல் பண்ணி அதற்கான நீதி நியாயம் கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அந்த குவாலிட்டி ஆஃப் மெடிசன், அந்த குவாலிட்டி ஆஃப் மெடிக்கேஷன், அந்த ட்ரீட்மெண்ட், அதுல இல்லை, அதுல நம்பிக்கையின்மை தான் இதற்கெல்லாம் காரணம். அப்ப நம்ம நாட்டில் வந்துட்டு எந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படும் போது அது தொடர்பான ஒரு நம்பிக்கை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப எனக்கு ஏற்பட்ட ஒரு இது, இப்போ அரசு மருத்துவமனையில தான் போய் நான் சிகிச்சை பெறணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு வந்துட்டு அட்மிஷன் போடுறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. உடனே நான் விட்டுட்டேன், தனியார்கிட்ட போயிட்டேன். அந்த இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, தமிழக அரசு கொடுத்த இன்சூரன்ஸ், அதில் தான் நான் வாங்கி சிகிச்சை பெற்றுட்டு வந்தேன். ஓகே, நான் என்ன சொல்றேன் அப்படின்னம்னா, அதே காலகட்டத்தில் என்ன அப்படின்னம்னா, கால் முட்டியில ஏற்பட்ட ஒரு காயத்தின் காரணமாக ஒரு 20 வயசு 18 வயசு ஃபுட்பால் பிளேயர் ஒரு பெண் வந்துட்டு, இளம் பெண் வந்துட்டு அங்கே மருத்துவமனையில சேர்ந்தாங்க. சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனாலே அந்த காலையே எடுக்க வேண்டிய நிலை வந்து கடைசியில் அவங்க இறந்தே போயிட்டாங்க. அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ இதெல்லாம் என்ன ஆகும்? இது ஒரு செய்தியா பரவும் போது அரசு கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவ தொடர்பா, சிகிச்சை தொடர்பா மக்களிடையே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுது. இதுதான் ரொம்ப பெரிய ஒரு பாதகமான ஒரு இடம். இது எல்லாருடைய மைண்ட்லயும் வேலை செய்யுது. நல்ல சிகிச்சை தருவாங்களா, பிழைப்பாங்களா, சரியா இருக்குமா அப்படின்றது. அதே நேரத்துல மருத்துவர்களுக்கு கூடுதலாக சுமை. அவங்கெல்லாம் ஒரு மந்திரிகள் மாதிரி நினைச்ச நேரத்துல வந்துட்டு போயிட முடியாது. அவங்க ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னா 8 மணி நேரமும் அவ்வளவு பேஷண்ட்டையும் அவங்க வந்துட்டு அட்மோஸ்ட் கேர் அவங்க கொடுத்தாகணும். அது அவங்களுடைய கடமை. அப்படி பண்ணும்போது வந்துட்டு அவங்கள சரியா புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருக்கணும். அவங்க 8 மணி நேரத்துல வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு டியூட்டில இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கணும். அந்த அளவிற்கு வந்துட்டு மருத்துவர்கள் இருக்கணும். இதையெல்லாம் அரசு உறுதி செய்யணும். இதெல்லாம் உறுதி செய்யும் போதுதான் மருத்துவத்தின் மீதான அரசு கொடுக்கக்கூடிய அந்த சிகிச்சை, மருத்துவமனைகளில் கொடுக்கக்கூடிய அந்த சிகிச்சை பற்றி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். எனவே அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை ஏற்படாதனுடைய விளைவு தான் இப்படியான ஒரு சம்பவங்கள். அதைத்தான் நம்ம அடிப்படையில புரிஞ்சு கொள்ளணும். எனவே அரசு கட்டமைப்பை உருவாக்குவதோடு அந்த கட்டமைப்பின் மூலமாக மக்கள் பெறக்கூடிய அந்த சேவைகள்ல அவங்களுக்கு முழு திருப்தி ஏற்படுமாறு அதனுடைய தரம் இருக்க வேண்டும். மருத்துவமா இருந்தாலும், கல்வியா இருந்தாலும், மற்ற மற்ற சேவைகளா இருந்தாலும் ஒரு தரமானதா அது மக்கள்கிட்ட கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் அரசுக்கு இருக்கணும். அப்படி அந்த செயல்பாடு இருந்ததுன்னா தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாது. இப்படியான சம்பவங்கள் இதற்கு மேல நடக்காத ஒரு சூழல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இது மட்டுமல்ல, நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதையும் நம்ம கவனிக்கணும். ஒரு மாமூல் கேட்டு ஒரு ரவுடி வந்தவன், பர்மா சேகர் அப்படின்ற ஒரு பேர், அவன் திருவொற்றியூர்ல. அவன் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு பழக்கடைக்கார அம்மா கிட்ட வந்துட்டு வந்து காசு கேட்டிருக்கான். இல்லைன்னு சொன்ன உடனே அருவாள் எடுத்து கண்டத்தோடமா வெட்டியிருக்கான். அந்த அம்மா அந்த இடத்துல செத்து போயிடுச்சு.
அதை தடுக்க வந்த அவளுடைய கணவர் அவரையும் வந்துட்டு கத்தியால குத்திருக்கான். நல்ல வேளையா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தடுத்து நிறுத்தி பிடிச்சி அவனை காவல்துறையில ஒப்படைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு ரவுடிக்கு, இந்த ரவுடிக்கு எங்க இருந்து இந்த துணிச்சல் வந்துச்சு? மாமூல் கேட்கறதுக்கும் மாமூல் தரல அப்படின்னோம்னா அதை அடிக்கிறதுக்குமான துணிச்சல் எங்கே இருந்துச்சு? அப்போ இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அளவிற்கு ஒரு தோல்வியாத்தான் நம்ம கருத வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த ரவுடி எப்படி வெளியில நடமாடுறாரு? அவர் மேல வழக்கு இருக்குது. ஏன் அந்த வழக்குகள் அவர் தண்டிக்கப்படலை? வழக்குகள் இருக்கும்போது இப்படி எப்படி வெளில வந்து இவரால் சுத்த முடியுது? அதே அந்த ரவுடி தொழில அதே விதமான அந்த அராஜகத்தை எப்படி தொடர முடியுது அப்படின்ற ஒரு கேள்வியும் அங்கே எழுகிறது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட குற்றச்செயல்கள் எல்லாமே தடுக்க முடியல அப்படின்னம்னா இந்த பரவக்கூடிய இந்த போதைப் பொருள் பழக்கம் இதையெல்லாம் எப்படி கட்டுப்படுத்த முடியும் காவல்துறையால? எனவே அரசும் காவல்துறையும் ஆழ்ந்து சிந்தித்து திட்டமிட்டு மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துத்தான் சமூகத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.